பிரித்தானியாவில் 40 பில்லியன் பவுண்ட் முதலீடு திட்டத்தை அமேசான் நிறுவனம் அறிவித்துள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற இ-காமர்ஸ் நிறுவனம் அமேசான் பிரித்தானியாவில் அடுத்த 3 ஆண்டுகளில் 40 பில்லியன் பவுண்ட் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த முதலீட்டின் மூலம் 4 புதிய பூர்த்தி மையங்கள், 2 புதிய கார்ப்பரேட் கட்டிடங்கள் மற்றும் நாடு முழுவதும் டெலிவரி நிலையங்கள் அமைக்கப்படும். இதில் மட்டும் ஆயிரக்கணக்கான முழுநேர வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஹல் மற்றும் நார்த்தாம்டன் நகரங்களில் அமைய உள்ள பூர்த்தி மையங்களில் தலா 2000 வேலைவாய்ப்புகள் உருவாகின்றன. மேலும் மேற்கு மிட்லாண்ட்ஸ், சண்டர்லாந்து மற்றும் கிளாஸ்கோ உள்ளிட்ட இடங்களிலும் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். தற்போது 75,000 பேருக்கு வேலை அளிக்கின்ற அமேசான் தன்னிறைவு பயிற்சி திட்டங்கள், AI பயிற்சிகள் மற்றும் பிரித்தானியா முழுவதும் உள்ள 100க்கும் மேற்பட்ட வசதிகளை விரிவாக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் 8 பில்லியன் பவுண்ட் மதிப்பிலான தரவு கூடங்கள் மற்றும் AI computer சேவைகள் 2024 முதல் 2028 வரை காட்டப்படும். இது பிரித்தானியாவின் AI இலக்குகளை நோக்கிய ஒரு பாரிய பங்காற்றும். அமேசானின் தலைமை செயல் அதிகாரி ஆண்டி ஜெஸ்ஸி, பிரித்தானியாவில் 27 ஆண்டுகளாக நாங்கள் சேவை வழங்குகிறோம். இப்போது இந்த முதலீடு லண்டன் மட்டுமில்லாமல் பிரித்தானியாவிற்கும் வேலைவாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் கொண்டு வருகிறது என தெரிவித்துள்ளார்.